Vetrivel முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் நிச்சயம் உனக்கு முன்னால் நான் வந்து நிற்பேன். எப்படி வந்தேன் என்பதை உன்னால் அடையாளம் காண முடியாது. ஆனால் என் பிள்ளை யார் என்பதை என்னால் எப்போதும் அடையாளம் காண முடியும். தங்கமே, நீ என்னையே நம்புகின்றாய், எப்பொழுதும் நம்பினாய். எவ்வளவு துன்பம் வந்தாலும் என்னை மறக்காமல் நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். இன்னும் எவ்வளவு துன்பம் கொடுத்தாலும் தாங்கிக் கொள்வேன் அப்பா, ஏனென்றால் உன்னை வணங்கும் எனக்கு வலிமை உண்டு என்று நம்புகிறேன் என்று நீ கூறும் பொழுது எப்படி தங்கமே நான் உன்னை அவ்வளவு எளிதில் விட்டு விடுவேன்? உனக்கான மிகப்பெரிய வாய்ப்பு ஒன்று நீ தற்பொழுது இருக்கும் இடத்திலிருந்தே வரப்போகின்றது. அதை கொண்டு நீ சந்தோஷமாக இரு தங்கமே. உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பமாக நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்க போகின்றது. உனக்கு எது நல்லது என்று உன்னை விட எனக்கு நன்றாகவே தெரியும். நீ வேண்டாம் என்றாலும் உனக்கு நல்லதென்றால் நான் அதை தந்தே தீருவேன். நான் உனக்கு தருவதை இங்கு யாராலும் தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையில் இனிவரும் நாட்கள் நிச்சயம் அழகானதாக இருக்கும். உனக்கான பொற்காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். காலம் கனிந்து வரும் தங்கமே. உன் வாழ்க்கை மிக பிரகாசமாக ஜொலிக்கும். உன் வாழ்க்கையில் தோல்வியை கண்டு ஒரு நாளும் துவண்டு விடாதே. வெற்றி உன்னை தேடி வரும் காலம் இது. நீ நினைப்பது நடக்க மீண்டும் நீ முயற்சி செய். இந்த அப்பாவின் ஆசியோடு நீ நினைத்தது அனைத்துமே உனக்கு நடைபெறப் போகின்றது. என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு நாளையும் நீ கழித்து கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கான மாபெரும் அற்புதத்தை நான் நிகழ்த்தி காட்டுகின்றேன். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நடக்கும். சிக்கல்களை எல்லாம் கடந்து நீ வெற்றி காண்பாய். நிழலாக உனக்கு நான் வருவேன். உன்னை காத்திடுவேன். உன்னை நான் பாதுகாப்பேன். உதாரணமாக இன்று இரவுக்குள் இரண்டு நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் கனவு நிஜமாகும். அப்பொழுது நீ என்னை முழுமையாக உணர்வாய். ஆனந்த கண்ணீருடன் என்னை நீ தேடி வந்து எனக்கு நன்றியும் கூறுவாய். நீ எடுக்கும் முடிவுதான் நீ யார் என்பதை தீர்மானிக்கும். அதுவே உன்னுடைய வாழ்க்கையையும் தீர்மானிக்கும். மனம் திருப்தியே அடையவில்லை என்றால் உன்னால் வெற்றி பெற முடியாது தங்கமே. முதலில் நான் நன்றாக இருக்கின்றேன் என்பதை உனக்குள் நீயே சொல்லிக்கொள். அப்பொழுதுதான் நீ செய்யும் செயல்களில் உன்னால் கவனம் செலுத்த முடியும். உனக்கு இப்பொழுது இருக்கும் மனக்குழப்பத்தில் இருந்தும் நீ வெளியே வருவாய். எந்த செயலிலும் முழு கவனம் செலுத்தும் பொழுது மட்டுமே அதிலுள்ள நிறை குறையை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன் எண்ணங்களை பொறுத்தே இந்த உலகத்தின் மீதான உன் பார்வை இருக்கும். சிலரின் வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுத்தருகின்றது. சிலரின் வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி வாழக்கூடாது என்பதை கற்றுத்தருகின்றது. கோபங்களை குறைத்தும் சந்தோஷங்களை அதிகரித்தும் காட்டும் முகங்களை தொலைக்காமல் நிரந்தரமாக தக்க வைத்துக் கொள் தங்கமே. வாழ்வதெல்லாம் வாழ்க்கையல்ல. அன்போடு பேசி, அன்போடு பழகி, நேர்மையுடன் நடந்து, உண்மையுடன் உழைத்து வாழ்வதுதான் வாழ்க்கை. நம் உழைப்பில் இருக்கும் கஷ்டத்தை பார்க்காமல் நாம் வேலை செய்தால் போதும், வெற்றி கிட்டும், சந்தோஷம் தானாக வரும். அடுத்தவரை காயப்படுத்தும் முன் நீ அந்த கஷ்டத்தை அனுபவித்த போது ஏற்பட்ட மன துயரங்களை நினைத்து பார்த்தங்கமே. வாழ்க்கையில் ஆசைப்பட்ட எல்லாமே கிடைப்பதும் இல்லை, கிடைத்ததை வைத்து வாழ்ந்தவர்கள் வீழ்ந்ததாய் சரித்திரமும் இல்லை. கிடைத்ததை வைத்து வாழ பழகிக்கொள் தங்கமே. உன் நிலைமை கூடிய விரைவில் மாறும். உனக்காக நான் இருக்கின்றேன். என் மேல் நீ கொண்ட நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது தங்கமே. நிச்சயமாக உன்னை உயர்ந்த இடத்திற்கு நான் அழைத்து செல்வேன் தங்கமே. உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் அதிகமாக இருப்பதால் தான் என்னை வணங்கும் பாக்கியத்தை நீ இப்போது பெற்றிருக்கின்றாய். நீ எதை அடைய வேண்டும் என்றாலும் காத்திருக்க கற்றுக்கொள் தங்கமே. ஏனென்றால் எல்லாவற்றிற்கும் ஒரு உரிய நேரம் வரும். அந்த நேரம் வருவதற்குள் ஏன் இவ்வளவு அவசரப்படுகின்றாய்? அவசரப்படுவதால் உன் நிம்மதி தொலையுமே தவிர வேறு எதுவுமே இப்பொழுது நடக்கப் போவதில்லை. போனது போகட்டும், அதை பற்றி நீ கவலை கொள்ளாதே. அதைவிட சிறப்பான ஒன்றை உனக்கு தருவதற்காக நான் இப்போது காத்து கொண்டிருக்கின்றேன். அதை பெறுவதற்காக நீ தயாராக இரு தங்கமே. உன்னுடைய இல்வாழ்க்கையில் நீ தொலைத்த நிம்மதியை பல மடங்காக்கி நான் தருவேன். ஊரே உன் குடும்பத்தை பார்த்து வியக்கும் வண்ணம் நான் மாற்றுவேன் தங்கமே. உன் வாழ்க்கை உண்மையான அன்பிற்கு முன்னுதாரணமாக இருக்கப் போகின்றது. உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடிந்தால் எவராலும் இங்கு உன்னை தோற்கடிக்கவே முடியாது தங்கமே. என்னிடத்தில் அனைத்தையும் விட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை உன் அப்பா நான் தருகின்றேன். என் மீது நீ அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருந்தாய், இப்பொழுதும் வைத்திருக்கின்றாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் சோதனை செய்து விட்டேன் தங்கமே. உன்னுடைய அன்பு எவ்வளவு உண்மையானது, உன்னுடைய பக்தி எவ்வளவு தூய்மையானது என்பதை நான் உணர்ந்து விட்டேன்.
இனிமேல் எந்த சோதனைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் இடம்பெறாது தங்கமே. நீ விரும்பியது அனைத்துமே நிறைவேற்றப் போகின்றேன். உன்னுடைய கோரிக்கைகள் எதுவானாலும் அது கண்டிப்பாக நிறைவேறியே தீரும். கர்ம வினை எவ்வளவு பலமாக இருந்தாலும் கன நேரத்தில் நசுங்கிவிடும் தங்கமே. என் அனுக்கிரகம் உனக்கு நிரந்தரமாக இருக்கும். நீ நிச்சயம் ஆன்மீக பாதையில் வளர்ச்சி அடைவாய். நீ கேட்ட அனைத்துமே உனக்கு கிடைக்கும். என் மேல் உனக்கு பக்தி இருந்தால் மட்டும் போதும். உன்னை நான் ஆயுள் முழுவதும் பார்த்து கொள்வேன். பிறருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்றால் உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் கொடு தங்கமே. அதுவே உன் அப்பாவின் ஆசை. நீ நிச்சயம் ராஜயோகம் பெற்று சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் வாழ்வாய். நீ வேண்டியதை உனக்கு கொடுக்க நான் முடிவெடுத்த பிறகு அதனை தவிர்க்க இங்கு யாருமே இல்லை தங்கமே. உனக்கு என்ன வேண்டுமோ அதை வாய்விட்டு என்னிடம் கேள் தங்கமே. உன் இல்லம் தேடி வந்து நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தயார்படுத்திக் கொள் தங்கமே. எனது பரிபூரண ஆசிர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அளவில்லா மகிழ்ச்சி கிடைக்கப் போகின்றது. எனது காலடி படும் நேரம் சுபிட்சமாக போகின்றது. இதுவரை இல்லாத அளவு பெரும் அளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் நீ இருக்கப் போகின்றாய். நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. நீ விரும்பியது எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ எதற்கும் சோர்வடைய வேண்டாம் தங்கமே. நீ கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக உள்ளன. தைரியத்தை ஒன்று திரட்டு. நடக்க நிறைய இருக்கின்றது. அதனால் கவலை கொள்ளாதே. உனக்கு இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு இனி நல்லதாகவே நடக்கும். இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கின்றேன். யாமிருக்க பயமேன்? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.